நம்ம தான் கவர்மெண்ட்டை பெரிய காட்சில்லா கணக்காக நினச்சிக்கிட்டு இருக்கோம். மகாராஷ்டிராவில் ஒரு பொம்பளை, இவங்களாடா காட்சில்லா, இவங்கெல்லாம் என் கால் தூசிடான்னு கவர்மெண்ட்டு கண்ணுக்குள்ள விரல இல்லை, அவ்வளோ பெரிய காலை விட்டே ஆட்டி இருக்குன்னா பார்த்துக்கல. இப்பயும் என்னமோ இவங்க அந்த அம்மா ஃப்ராடு பண்ணதை கண்டுபிடிச்ச மாதிரி அப்படியே பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அது ஃப்ராடு பண்ணது அவங்க கண்டே குடிக்கல. அந்த அம்மா போட்ட ஆட்டம் தாங்க முடியாம யாரா இது, என்னடா IAS வரலாற்றுல இப்படி ஒரு ஆபீசரை நம்ம ரெக்ரூட்டே பண்ணது இல்லையடா, பேக்ரவுண்ட் என்னன்னு கொஞ்சம் பார்த்து விசாரிக்கிறான்னு எப்ப பதவியை கொடுத்து அந்த அம்மாவை பயிற்சி IAS ஆக்குனதுக்கு அப்புறம் பேக்ரவுண்டு வெரிஃபிகேஷனுக்கு போயிருக்காங்க. அது போனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மண்டை சுத்தி இருக்கு அப்படியே. இதெல்லாம் தெரியாமலா நம்ம இந்த அம்மாவை IAS ஆக்குனா, ஒருவேளை அந்த அம்மா மட்டும் அந்த ப்ராசஸ், அந்த ஒரு ட்ரைனிங் பீரியட் இருக்கும்ல, அந்த ட்ரைனிங் பீரியடை மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சு இருந்துச்சு. அந்த அம்மா IAS ஆனதுக்கப்புறம் அது கடைசி வரைக்கும் கண்டே பிடிச்சிருக்க முடியாது, அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு 9லேருந்து 11 முறை வந்து IAS exam எழுதியிருக்காங்க. அதுக்கு முன் முதல்ல அந்த அம்மாவோட பேர் பூஜா கெட்கர். எதுக்காக காலை விட்டு ஆட்டுச்சுன்னு சொன்னா, ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன், அந்த அம்மாவோட ஃபோட்டோ அழகா, சும்மா சொல்லக்கூடாது, அழகா இருந்துச்சு. அதிலெல்லாம் வந்து தப்பெல்லாம் சொல்லணும். வயசு 34 வயசு. ஆனால் 11 வருஷமா IAS எப்படியாவது ஆகணும்னு ரொம்ப ஆர்வமாக வெறி பிடிச்சி எக்ஸாம் எழுதியிருக்கு. அந்த 11 முறையில் எப்படியெல்லாம் அந்த அம்மா உள்ளுக்குள்ள பூந்து வெளில வந்திருக்கு தெரியுமா? அந்த அம்மாவோட அப்பா, அந்த அம்மாவோட தாத்தா, அந்த அம்மாவோட அம்மா அத்தனை பேருமே பொலிட்டிக்கலாகவும் கவர்மெண்ட்ல வந்து ஒரு பார்ட்டாகவும் இருந்திருக்கிறாங்க. அப்பா IAS, அம்மா இது தாத்தா IAS, அம்மா வந்து கிராமத்தில் ஒரு பெரிய அதிகாரி, பொலிட்டீஷியன். இப்போ ரீசெண்டாக அவங்க அப்பா வேற எலெக்ஷனில் போட்டி போட்டிருக்காரு. அந்த எலெக்ஷனில் போட்டி போட்டப்போ அவங்க சொத்து மதிப்பு 50 கோடி ரூபாய்ட்ட காமிச்சிருக்காரு. இந்த அம்மா எப்படி உள்ளே போயிருக்குன்னா, இந்த அம்மா எழுதி அப்பா IAS, தாத்தா IAS, ஆக மொத்தம் ஐஏஎஸ்ன்றது வந்து அவங்க பரம்பரை சொத்தாகி போச்சு. அதனால எப்படியாவது பொண்ணு IAS ஆக்கணுன்ற ஒரே காரணத்தினால அப்பாவும் முதல்ல எழுத விட்டுருக்காரு. அது எதுவும் ஏறுற மாதிரி தெரியல. எல்லா முறையும் வந்து அதை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க, இதையெல்லாம் இன்னொரு தடவை பரிசு எழுத வர சொல்லாதன்ட்டு. இருந்தாலும் அந்த அம்மா OBC கேட்டகரியில் உள்ளே போயிருக்கு. OBC கேட்டகரியில் எப்படி உள்ளே போயிருக்கு தெரியுமா? அந்த வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பாங்களா, அதுக்கும் போயிருக்கு. அதே நேரத்தில் மாற்றுத்திறனாளியோட சர்டிஃபிகேட்டை வாங்கியும் போயிருக்கு. மாற்றுத்திறனாளி ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, 2018 வந்து எனக்கு கண்ணு சரியாக தெரிய மாட்டேங்குதுங்க, எனக்கு பகல்லையே யாரும் பக்கத்தில் இருக்கான்றது புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி 40% எனக்கு கண்ணில் குறைபாடு இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா போயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ள போய் பார்த்தா எனக்கு மனநல சரியில்லை, பைத்தியம் அப்படித்தானே சொல்லுவாங்க, மன வியாதி இருக்கு. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இந்த மன வியாதியெல்லாம் இருந்தால் எப்படி IAS IPS கேடரில் வருவாங்க?
ஒரு அதாவது டிப்ரெஷனில் நான் ரொம்ப வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் டிப்ரெஷனில் இருந்தால் பரவாயில்ல, சேர்றதுக்கு முன்னாடியே நான் டிப்ரெஷனில் இருக்கேன்னு முதல்ல எப்படி அதை எடுத்துப்பாங்க? சரி பண்ணிட்டு வா, அதுக்கப்புறம் நான் உனக்கு சீட்டு தரேன்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் ஒரு கேட்டகரியில் உள்ளே எடுத்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த நடை குறைபாடு எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் சேர்த்தாப்புல ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி இவ்வளவையும் செஞ்சு என் வருமானம், என் குடும்பத்தோட வருமானம் ஒட்டு மொத்தமாக ஒரு 8 லட்சத்துக்குள்ளே தான் இருக்குது, அதனால நான் ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, IAS ஆகிறது தான் என்னோட ஒரே எய்மு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா உள்ள புந்து IAS ஆயிருச்சு. ஆனது பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன டவுட்டுன்னா, சாதாரணமாக IAS ஆகிறவங்களே அவ்வளோ செக் பண்ணுவாங்க இல்லை, இதுவா அது ஐஏஎஸ்க்கு எங்கே போறிய, ஒரு விஏஓ ஒரு தாசில்தார் எவ்வளவு செக்கப்பு, அந்த சேர்ல போய் உட்கார்ற வரைக்கும் பக்கு பக்குன்னே உட்காந்துருக்கணும். கிடைக்குமா கிடைக்காதா, நாம கொடுத்ததெல்லாம் வந்து டூப்ளிகேட்னு கண்டுபிடிச்சி எவ்வளோ பேர் உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. ஆனால் இருக்கிற அத்தனை பேரும் ஒழுங்காக செக் பண்ணி பார்த்தா எனக்கு தெரிஞ்சு குறைஞ்ச ஒரு 20% இந்தியாவில் அரசாங்க வேலை இருக்க அத்தனை பேரும் போலியாக தான் இருப்பாங்க. அதனால அத்தை விட்டுருங்க. ஆனால் இது ஏதோ தானோன்னு சொல்லிட்டு இறக்கி அப்படியே உள்ள விடுற மேட்ரு இல்லை, பாயிண்ட் அவுட் பண்ணி. ஏன்னா ஒரு மாவட்டத்தோட கண்ட்ரோலே இவங்க கையில் தான் இருக்க போகுது. IAS நினைச்சு பாருங்களேன், அப்பேற்பட்ட ஆளுங்களை எப்படியெல்லாம் பேக்ரவுண்ட் செக் பண்ண. அதுலேயும் குறிப்பாக நான் வந்து எனக்கு ஃபிசிக்கலி நான் வந்து சேலஞ்சு பர்சன் அப்படின்னா நேரில் பார்க்காம எப்படா கன்ஃபார்ம் பண்ணி கொண்டு போய் உட்கார வச்சுன்னு கேட்டால் கூப்பிட்டுருக்காங்க. எய்ம்ஸ்லேருந்து ஏகப்பட்ட தடவை கூப்பிட்டுருக்காங்க, வாமா எங்களை போட்டு உசுறு எடுக்கிறாங்க. ஒரு தடவை வந்துட்டு நீ அதுதான் நீ சொன்னதுதான் அப்படின்றத நாங்கள் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட்டை கொடுத்துட்டு நீ மட்டும் கவலை இல்லாமல் வேலையை பார்க்கலாம்னா வர முடியாது. சாதிச்சிருக்கு அந்த அம்மா. சாதிச்சு என்ன பண்ணியிருக்கு, என்னால் அதாவது ஒரு அதுக்கு ஒரு புதுவிதமான ஒரு போபியா, கிளாஸ்ட்ரோபோபியாவோ ஏதோ சொல்கிறாங்க. என்னன்னா ஒரு காம்பவுண்டடான ஏரியாவுக்குள்ள நான் இருந்தேன்னா நான் அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, காஞ்சனாவா மாறிடுவேன். அதாவது ஒரு சுற்றி ஒரு அடைச்ச ரூமுக்குள்ள எனக்கு தெரியல. அப்படின்னா நீ எங்கே பார்க்கில், பஸ் ஸ்டாண்டில், ரயில்வே ஸ்டேஷனில் படுத்து தூங்குவியா? உங்கள் வீட்டில் எப்படி உன்னை உள்ளே வச்சுக்கிறாங்க? ரூமுக்குள்ளே போய் தானே தூங்கணும், இல்லை வெளியில் கிளாஸ் ரூமுக்குள்ளே போய் படித்தோம்னா கிளாஸ் ரூமுக்குள்ளே அடைச்ச மாதிரி தானே இருக்கணும். எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும்? இதெல்லாம் கூட அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, பரவாயில்ல என்னால் அங்கே வர முடியாது, நான் இங்கேருந்தே ஒரு ஆஸ்பத்திரியில் எடுத்து உனக்கு டெஸ்ட் எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி இங்கேருந்தே அனுப்பி அதை கருமத்தையே இந்த கவர்மெண்ட்டு அக்செப்ட் பண்ணியிருக்கு. அது எப்படி அக்செப்ட் பண்ணிச்சுதான் தெரியல. உங்கள் அப்பா IAS ஆகும், தாத்தா IAS ஆகும் தான் கவர்மெண்ட்டு அதை அக்செப்ட் பண்ணும். அக்செப்ட் பண்ண வைக்கிற வழியும் தெரியும். இதெல்லாம் கூட பரவாயில்ல, பூனேல போய் அந்த அம்மாவை பிளேஸ்மெண்ட்டுக்கு போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, அது ஐஏஎஸ்ன்னு ஆவலை, ஆவறதுக்கான பயிற்சியில இருக்கு. நான் ஒரு ஐஏஎஸ்ன்னு மனநோயின்னு முன்னாடியே சொன்னிச்சுன்னா அது உண்மையிலே வந்திருக்கும் போல. தனி காரு கொடு, தனி இது கொடு, ஆஃபீஸ் கொடு, அது கொடு, இது கொடுன்னு அத்தனையும் ஒன்றா கொடுத்து பாடா படுத்திருக்கு. யாரு? Original IAS.
அவங்க அதுக்கப்புறம் தான் போட்டு பார்த்துருக்காங்க, யாரா இது என்னடா இது பார்த்தா இவ்வளவு விஷயம் வெளியில வந்திருக்கு. இப்பையும் அந்த அம்மா என்ன சொல்லுதுன்றிய கேஸ் அந்த அம்மாவை பிடிச்சி நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இதுல இங்கே ஏற்றிருக்காங்க பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் இது ஏன்டா பாடுபடுத்துறிய, நான் ஒழுங்கா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல யாரா, எங்களுக்கு இருக்கிற டென்ஷன்ல இது வேற யாரா, எதுலையுமே நம்பிக்கை இல்லாமல் போயிட போச்சுடா இவங்களை பார்த்தா. தயவு இது எப்படி IAS ஆச்சுன்ற அந்த சரித்திர நிகழ்வை எனக்கு நீ ரிப்போர்ட் எடுத்து அனுப்புற அப்படின்ற மாதிரி அங்கேயும் கூப்பிட்டாங்க. அந்த அம்மாவை இப்போ நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இப்போ அந்த நிப்பாட்டி வச்சதுக்கப்புறம் அந்த அம்மாட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்க மேலே ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் இருக்கு, நீங்க இதுக்கெல்லாம் என்ன சொல்றீங்க? அது ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிடுச்சு, சட்டம் தன் கடமையை செய்யும், நீதி எப்போதும் கண்டிப்பாக வெல்லும் அப்படின்ட்டு ஒரே வார்த்தையில அந்த அம்மா தப்பே பண்ணலன்னு அந்த அம்மா சொல்லிட்டு போயிருக்குப்பா. ஆடிக்காரில் வந்து இறங்குறதுக்கு மாசம் 8 லட்சம் ரூபா தான், அதான் வருஷம் 8 லட்சம் ரூபா வருமானன்ற அந்த அம்மா ஆடிக்கார புது ஆடிக்காரில் வந்து இறங்கியிருக்கு. அந்த நம்பர் பிளேட் இருக்குல்ல, ஃபேன்சி நம்பர், அந்த நம்பரை வாங்குறதுக்கு குறைஞ்சது 8 லட்ச ரூபா செலவாகும். அந்த அம்மாவோட சொத்து கணக்கை கேட்டீங்கன்னு வைக்கல, ரத்தமெல்லாம் நமக்கு சுண்டி போயிடும். கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு 50லேருந்து 80 கோடி ரூபா அந்த அம்மாவுக்கு சொத்து இருக்குன்றாங்க. அப்பாவே 50 கோடி ரூபா அஃபிலியேட் பண்ணியிருக்காரு. அப்புறம் இவங்க பேர்ல மும்பையில் 7 பிளாட்டு, 110 ஏக்கர், தங்கம், வைரம், லிக்விட் கேஷ், மூவபிள் அசட்னு ஏகப்பட்டது இருந்திருக்கு அந்த அம்மா பேர்லயே. இன்னும் அந்த அம்மாவோட ஃபேமிலி பேர்ல எவ்வளவு இருக்கும் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ பேர் இதே மாதிரி உள்ள ஆனாங்கன்னு யாருக்கு கணக்கு தெரியும்? அவங்க என்ன எல்லாத்தையும் ஓப்பனாக டிரான்ஸ்பரண்டாக எல்லாத்தையும் வைக்கிறாங்க ஒரு ரூமுக்குள்ள வச்சு. இனிமேல் என்ன பண்ணுங்க, இருக்கிற எல்லா எக்ஸாமையும் டிரான்ஸ்பரண்டாக ஆக்கிருங்கன்றான். அதை ஏன் நீங்கள் அதை ஏன் ஸ்க்ரீனிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறான். ஏன் அதை ஸ்க்ரீனிங் பண்ணக்கூடாது? அவங்களாம் மறைமுகமாக ஸ்லீப்பர் செல்ஸாக என்ன ஒர்க் பண்ணுறதுக்கு நாட்டுக்குள்ளே வெளியில் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஏதோ ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் உள்ளே உட்கார்றவங்க தானே. அந்த எக்ஸாமை ஏன் நீங்கள் வெளியில் பப்ளிக்கு லைவ் பண்ணக்கூடாது? அது எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறதா இருக்கட்டும், அவங்க வந்து வேற ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி பண்ணுறதா இருக்கட்டும், டாஸ்க் பண்ணுறதா இருக்கட்டும், இருக்கட்டும். அது பார்த்தோம்னா அது எப்படி நடக்குதுன்னு எல்லாரும் வெளியில் தெரிஞ்சுக்கலாம்ல. எதுவுமே நடக்காதது அதை வெளியில தெரியக்கூடாம பண்றது நம்ம தீவிரவாத இயக்கமா? அது ஒரு கவர்மெண்டோட அங்கம் தானே. அதை பண்ணி பாருங்க. இப்போ இவ்வளோ தூரம் பண்ணிட்டு அந்த அம்மா எதுவுமே பண்ண அரெஸ்ட் பண்ணாமல் இருக்காங்க, நல்லா வெளியில சொல்றாங்க. இது அத்தனையும் அந்த அம்மா போலியாக தான் பண்ணியிருக்கு, வேணும்னு தான் பண்ணியிருக்கு. தயவு செய்து அதாவது ஆதாரத்தை ஆல்ரெடி அடிச்சு போட்டாங்க, பேக்ரவுண்ட் செக் பண்ணி எடுத்துட்டாங்க. கவர்மெண்ட் பண்ண வேண்டியதெல்லாம் இப்போ ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது ஒவ்வொன்றையும் எடுத்து போட்டு இது கூட தெரியாமலோட IAS ஆக்குனீங்க. இப்போ அந்த IAS ரெக்ரூட்மெண்ட்ல இருக்கிற அந்த மனுஷன் ரிசைன் பண்ணிட்டாப்ல. ஏன் ரிசைன் பண்ணிட்டாப்ல நமக்கும் தெரியாது. இந்த லட்சணத்துல தான் போயிட்டு இருக்கு கவர்மெண்ட்டு. இதுக்கு எதுக்கு பேசாம எக்ஸாம் நடத்திக்கிட்டு யார் யாருக்கு யார் யார் இன்ஃப்ளூயன்ஸ் தெரியுமோ, அதிகபட்சமாக யாருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் தெரியுமோ ஏலத்தில் விட்டு பேசாமல் IAS ஆக்கிடலாமே. எக்ஸாம் எழுதி எதுக்கு IAS ஆகணும்? கரெக்ட் தானே?